NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். பிரபுதேவாவின் பிரம்மாண்ட நடன நிகழ்ச்சி பிரபு தேவாஸ் வைப் டிக்கெட் அறிமுக விழா நிகழ்ச்சி. இந்தியாவின் மைக்கேல் ஜாக்சன் நடன புயல் பிரபுதேவாவின் பிரம்மாண்டமான நடன நிகழ்ச்சி இந்தியாவில் முதல் முறையாக நடக்க உள்ளது. மிக பிரபல நிறுவனமான அருண் ஈவென்ட்ஸ் அருண் நடத்த வி எம் ஆர் ரமேஷ், திரு ஜி ஸ்டார் உமாபதி மற்றும் ஜெய்சங்கர் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். நடன நிகழ்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில் நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானம் நடைபெறுகிறது. நடிகரும் இயக்குநருமான ஹரிக்குமார் இந்த பிரம்மாண்ட ஷோவை இயக்குகிறார். ஆர்ட் டைரக்டர் கிரண் கைவண்ணத்தில் பல்வேறு விதமான செட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கான பத்திரிகையாளர் சந்திப்பு மற்றும் டிக்கெட்டுகள் அறிமுகப்படுத்தும் விழா பத்திரிகை ஊடக நண்பர்கள் முன்னிலையில் கோலாகலமாக நடைபெற்றது. முன்னதாக ஐபிஏ நிறுவனத்தின் டிக்கெட் ஐபிஏ என்ற இணையதளத்தை பிரபுதேவா துவக்கி வைத்து முதல் இருபத்தஞ்சாயிரம் டிக்கெட்டுகளை ஐபிஏ நிறுவனத்தின் திட்ட இயக்குநர் திரு பி கே அபிமன்யிடம் வழங்கினார். இந்நிகழ்வு நடன கலைஞர் பிரபுதேவா பேசியதாவது: இது மிக இனிமையான தருணம். அருண் ஈவென்ட்ஸுக்கு என் முதல் நன்றி. நான் இப்படி ஒரு நிகழ்ச்சியை நினைத்து கூட பார்த்ததில்லை. அருண் ஈவென்ட்ஸ் முயற்சி தான். ஹரி இதற்கு ஒரு பேக் போனாக இருந்தார். இனி எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம் தான். நீங்கள் சினிமா போல எதிர்பார்ப்பீர்கள். சினிமாவில் கட் பண்ணி கட் பண்ணி ஆடுவோம். இதில் அப்படி முடியாது. தொடர்ந்து ஆட வேண்டும். அதற்காக தொடர்ந்து ரிஹர்சல் செய்து வருகிறேன். உங்களை மகிழ்விக்க வேண்டும். அதற்காக இருநூறு சதவீத உழைப்பை போட்டு வருகிறேன். கண்டிப்பாக உங்களை இந்த நிகழ்வு ஆச்சரியப்படுத்தும். எல்லோருக்கும் நன்றி என்றார். நடன நிகழ்வின் இயக்குநர் ஹரிக்குமார் பேசும்போது Arun events run to win என போட்டிருக்கிறார்கள். அதே போலத்தான் அருண் இருபத்தி நாலு மணி நேரமும் ஓடிக்கொண்டே இருக்கிறார். கிளென்டல் ரமேஷ் சார் அருணுக்கு உதவியாக இந்த நிகழ்வை இணைந்து வழங்குகிறார். அவருக்கு நன்றி. ஜி ஸ்டார் ப்ராப்பர்ட்டிஸ் தமது டைட்டில் ஸ்பான்சராக வந்திருக்கிறார். உமாபதி, ஜெய்சங்கர் இருவரும் நன்றி. இருவருக்கும் நன்றி. ஆய்வா நிறுவனத்திற்கு நன்றி. திரையில் பத்து வருடம் கடந்தாலே பெரிய விஷயம். முப்பது நாற்பது வருஷம் எல்லாம் இருப்பது ஆசீர்வாதம். அதிலும் கொரியோகிராபராக இருப்பதும் இப்போதும் ஆட தயாராக இருப்பதும் அதிசயம்தான். அவரோடு இத்தனை நாள் நான் இருக்கிறேன் என்பது எனக்கு பெருமை. இந்த இந்த நிகழ்வை ஆரம்ப கணத்தில் இருந்து இப்போது வரை அதை பற்றி பேசிக்கொண்டே இருந்தார். ரிகர்சல் எடுத்து வருகிறார். இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது. அருண் ஈவென்ட்ஸுக்கு மீண்டும் நன்றி. அனைவருக்கும் நன்றி என்றார். அருண் ஈவென்ட்ஸ் சார்பில் அருண் பேசும்போது, நிறைய மியூசிக் கான்சர்ட் செய்துள்ளேன். ஆனால் டான்ஸ் ஷோ செய்ய வேண்டும் என ஆசை. அதை எப்படி சாத்தியமாக்கலாம் என யோசித்து வந்தேன். அந்த வாய்ப்பை வழங்கிய பிரபுதேவா மாஸ்டருக்கு நன்றி. இப்போதே இருபத்தி மூணாயிரம் டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்து விட்டது. ஓப்பன் கிரவுண்டில் ஐம்பத்தோரு சவுண்டு செய்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் சவுண்ட் செய்துள்ளோம். ரசிகர்களுக்கு புது அனுபவமாக இருக்கும். இந்த நிகழ்வுக்கு உறுதுணையாக வேல்ஸ் ஐசரி கணேஷ் சாருக்கும் நன்றி. இந்த ஷோ கண்டிப்பாக புதிய அளவில் வேறு மாதிரி அனுபவமாக இருக்கும். நன்றி என்றார். தயாரிப்பாளர் கலைப்புலிதான் பேசும்போது, பிரபுதேவாவை கிட்டத்தட்ட முப்பது வருடமாக கவனித்து வருகிறேன். என் குடும்பத்தில் ஒருவராக அவர் ஈவென்ட்ஸ் அருண் எப்போதும் புது புது விஷயங்கள் செய்து வருகிறார். எங்கள் நிறுவனத்தில் பல புதிய விஷயங்களை செய்வோம். அதை தாண்டி அருண் இந்நிகழ்ச்சியில் பல புதிய விஷயங்களை செய்துள்ளார். காலத்தால் அழிக்க முடியாத நிகழ்வாக நிகழ்ச்சி வெற்றி பெற வாழ்த்துக்கள். வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் நிறுவனர் ஐசரி கணேஷ் பேசியதாவது: பிரபுதேவா மாஸ்டருடன் நான் முப்பது வருடங்களாக பழகி வருகிறேன். அவரிடம் இதே மாதிரி ஒரு நிகழ்வை ஏன் நீங்கள் நடத்தக்கூடாது என கேட்டுள்ளேன். இதுவரையிலும் செய்யாமல் இருந்தார். இப்போது இந்தியாவில் முதல் முறையாக இந்த டான்ஸ் நிகழ்வு நடக்கிறது. இதை சாத்தியப்படுத்தி அருண் ஈவென்ட்ஸுக்கு நன்றி. இந்த நிகழ்ச்சிக்கு என்னால் முடிந்த அனைத்து உதவிகளும் செய்வேன். பிரபுதேவாஸ் வைப் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை சென்னை நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் நடைபெற உள்ளது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.